Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். QUALITY NURSERY GARDEN பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது அம்மா விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண்கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு ஃபர்டிலைசர்ஸ், காய்கறி உரத்துக்கு என்னென்ன ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். QUALITY ORGANIC GARDEN சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that ஏன்னா நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காய்கறி செடிக்கு பார்க்க போகிறோம். இந்த ஃபர்டிலைசரை எல்லா விதமான காய்கறி செடிக்கும் கொடுக்கலாங்க. பெருசாக வளர்ந்த செடிக்கும், மரத்துக்கும், அதே மாதிரி புதுசாக வைக்கிற நாற்றுக்கும், அதே மாதிரி பூ விடுற டைமில் கொடுக்கலாம். காய் வந்துட்ட பிறகு காய்க்கு கொடுக்கலாம். இப்படி பல விஷயங்களில் இந்த ஃபர்டிலைசரை நம்ம தாராளமாக கொடுக்கலாம். பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். இதில் என்னென்ன தன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலைகள் வந்து மஞ்சளாக வரதை நிறுத்தும், பூச்சி தாக்குதல் வராமல் செடியை பாதுகாக்கும், வேர் அழுகல் பிரச்சனையிலேருந்து நம்ம செடியை ரொம்ப பாதுகாக்கும். அடுத்தது மண்ணை வந்து நல்லா லூசன் பண்ணி கொடுக்கும். ஒரு ஸ்லோ ஃபர்டிலைசராக நம்ம செடிங்களுக்கு இது வந்து அதோட சத்தை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஈல்டிங் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும், நிறைய கிடைக்கும். பூ உதிர பிரச்சனையெல்லாம் தடுத்து பூ எல்லாமே வந்து காய்களாக மாறுறதுக்கு உதவி செய்யும். இத்தனை சத்துக்கள் உள்ள இந்த ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கிறது என்னதுன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு உருளைக்கிழங்கு த கழுவுற தண்ணியை நான் எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு அந்த தண்ணியை நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தது நான் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கழுவுற தண்ணி தான். அதை வந்து எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு அதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் ஃபஸ்ட்டு புளிக்க விட்டுறேன். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிறது இன்னொரு முக்கியமான பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, கடுகு புண்ணாக்கு, மஸ்டர்ட் கேக். ஸோ இந்த மஸ்டர்ட் கேக்கை தான் இப்போ நம்ம ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்துட்டு நான் ஒரு மூணு பங்கு வந்து நம்மளோட அந்த அரிசி கழுவுற தண்ணி பாட்டிலில் சேகரிச்சுக்கலாம். சேகரிச்சுட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்து நல்ல ஃபர்டிலைசர் ஒரு எல்லோ கலர் தன்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். மேலே வந்து ஃபுல்லாக எண்ணெய் தங்கியிருக்கும், அதுக்கு அடியில் வந்து ஃபர்டிலைசர் ரெடி ஆகிட்டுருக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம வந்து பதினஞ்சு மடங்கு தண்ணி கலந்து கொடுக்கலாங்க.
இதை கொடுத்துட்டு எல்லா விதமான செடிக்கும் கொடுக்கலாம். காய்கறி செடி முதல்ல புது நாற்று நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நாற்றுலேருந்து பெரிய மரம் வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு மக்கு வந்து சின்ன செடிக்கு வைங்க. பெரிய ம செடியாக இருந்தால் ஒன்றரை மக்கு ஊற்றி விடுங்க. எல்லாம் வெண்டைக்காய், தக்காளி, கத்திரிக்காய், பாவக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், மர வகைகளில் வந்துட்டு கொய்யா, மாம்பழம் வச்சுருந்தீங்கன்னா மாம்பழம் மரத்துக்குன்ட்டு ப வாழை மரத்துக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். பதினஞ்சு நாளிலேருந்து ஒரு நா ஒரு மாதத்துக்கு இதை கொடுத்து பாருங்கள். ரிசல்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. ஒரு ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர் இது. ஸோ கண்டிப்பாக அதோட சத்தை அது வந்துட்டு நம்ம செடிங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இதில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா nitrogen, potassium, phosphorus, magnesium, calcium, அடுத்தது வந்துட்டு போரான், இப்படி பல சத்துக்கள் இருக்குது. இது வந்துட்டு ஒரு ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசரும் கூட. இந்த ஃபர்டிலைசர் ஒரு பூச்சி வெரைட்டியாகவும் நம்மளுக்கு செயல்படுது. ஸோ இந்த ஃபர்டிலைசர் உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ எல்லா விதமான கார்டன் ஐட்டம்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.